ஐயோ இல்லைடா, நீ ஃபோனில் அவர்கிட்ட கேட்டுக்கடா. எனக்கு அது பேசி பேசி எனக்கு டென்ஷன் ஆகுதுடா தம்பி. அக்கா நான் அபுதாபியில் இருக்கேன். அக்கா எங்கள் வீட்டில் தாங்க வருவாங்க ட்ரெஸ் எடுக்க. நீ தானப்பா சொன்ன, நீ அபுதாபியில் இருக்கியா? ஓகே பாலா, ஓகே பாலா. அப்போ வெளிநாட்டில் இருக்கிறியா? சரி சரி சரி. நான் கூட நீங்கள் ஊரில் இருக்கீங்களாட்டுன்னு நினச்சிட்டேன். ஊரில் தான் இருந்து பேசுறீங்களாட்டுன்னு நினச்சிட்டேன். கலவர பூமிடா இது. சரி, அப்போ ஒரு சூப்பர் சாட் போடுங்க பாலா. அதை நான் நேற்றே அன்னைக்கே கேட்டுட்டேன் சங்கரன் ப்ரோ. பாலா அபுதாபியில் எங்கே இருக்கீங்க? மச்சி லைவ் முடிஞ்சால் அப்புறம் கால் பண்ணு. வாங்க மணிகண்டன் புஷ்பராஜ். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மீனம்மா நான் 3 வாட்டி சொல்லியிருக்கேன் அபுதாபியில் இருக்கேன்னு சொல்லி. அப்படியா பாலா? எனக்கு ஞாபகம் இல்லை கண்ணா. சாரி கண்ணா. மச்சி பேசுவோம் பேசுவோம். எப்படி விடிகிற வரைக்குமா? அப்படி என்ன பேசுவீங்க? உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அப்படி என்ன இருக்கு? Manoj and Poorni's view hi. பேசலாம். என்னத்தான் பேசுவீங்க? விடிய விடிய என்ன பேசுவீங்க? அப்படி விடிய விடிய என்ன தான் பேசிகிட்டு இருப்பீங்க நீங்கள்? சங்கீத சுவரங்களா? சங்கீதா சுவரங்களா? சங்கீத ஸ்வரங்கள். விடிய விடியெல்லாம் பேச முடியாது. காலை விடிய 6 மணி வரையும் பேசிகிட்டு இருந்துருக்கீங்க. பாய் தலகாணி எடுத்துகிட்டு போப்பா. என்ன சொல்லு? பாய் தலகாணி போர்வையெல்லாம் எடுத்துகிட்டு போ.
போதும் சார்.
அதெல்லாம் வேணாம், அவன்லாம் போத்த மாட்டான், எடுத்துகிட்டு போ. ஹலோ, மகள் பக்கத்தில் bus stand, main bus stand பக்கத்தில் இருக்கான். தன் மகளா? இன்னைக்கு நான் நேரம் போகணும்னு தான் தூங்கலை. இன்னைக்கு 7 மணிக்கு 7 மணிக்கு ஆகுமா? விடிய விடியற வரையும் தூங்குறது இல்லையா? தூங்காமே பேசிட்டே இருக்கிறதா?
கொசு ஓவரா கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கீழே அப்படியே உட்காந்துக்கிட்டு வந்துட்டோம்.
மீனம்மா
இன்னும் எவ்வளோ நேரம் லைவு?
அபுதாபியில் எங்கே இருக்கீங்க பாலா?
இன்னைக்கு 7 மணி ஆகும். எங்க அக்கா தூங்க விடுங்க. எங்கள் அக்கா தூங்க விடுங்களா? சுமைலேகி வாங்க வாங்க. ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் சுமைலேகி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? 3 மணி வர ரசி புள்ள அலப்பற. அட சொல்லு சுமனே, முடியல சுமனே. நைட் நிஜமாலுமே என்னால் முடியல சத்தியமாக. எனக்கு தலைவலி, அந்த தலைவலி தான் நினைக்கிறேன். ஒரு வேளை நல்லா தூங்கலேன்ட்டு. லைக் போட்டேன். நன்றி நன்றி சுமலேகி, நன்றி, thank you. கொசு என்னடா இவ்வளோ பெருசு மேய்ஞ்சிட்டு இருக்கு? சிஸ்டர் நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்கு. நன்றி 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 மணிகண்டன் புஷ்பராஜ். அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னும் மெம்பர்ஷிப் வரலையே. சாரி சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தீங்களா? இல்லைப்பா, சும்மா வீடியோஸ் எடுத்தோம், அதுக்கு சேலை கட்டினேன். என்ன பண்ணிட்டு இருக்கான் பார் சுமனு, பேய் மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் சுமனு. எருமை மாடு பாரு என்ன அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான் பாத்தியா பின்னாடி நின்றுட்டு. என்ன டின்னர் அக்கா? தோசைப்பா. Abu Dhabi main bus stand பக்கத்தில் இருக்கேன். நீங்கள் உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன ஊர்? தமிழில் எழுதுங்க.